Maanasa Loka.
வணக்கம், நமச்சிவாய. நம்ம இந்த ஆன்மீக பாதையில் பயணிக்கும்போது சில விஷயங்கள் நம்மள அறியாமலே நம்ம செய்வோம். என்னன்னா, சென்ற ஆண்டு, சில ஆண்டுகளுக்கு முன்பு, பல ஆண்டுகளுக்கு முன்பு நம்ம செய்த தவறை நினச்சி ரொம்ப வருந்துவோம். இல்லை இப்படிலாம் செஞ்சிருக்கக்கூடாதுன்னு நம்மளை நம்மளே திட்டிப்போம், கோவப்படுவோம். தயவுசெய்து இது பண்ண வேண்டாம். ஏன்னா அதை எல்லாமே சேர்ந்து தான் இன்றைக்கி நம்ம இப்படி இருக்கிறோம். இந்த ஆன்மீக பயணத்தில் நம்மளுக்கு படிப்படியாக பக்குவங்கள் வரும், நம்மளுக்கு அறிவு வளரும். நிறையா நிலைப்பாடுகளை சந்திக்கிற காரணத்தினால இது இப்படி இது அப்படி அன்று தெளிவு பிறக்கும். இதெல்லாம் இருக்கும்போது இன்றைக்கி இப்படி இருக்கக்கூடாது, இன்னும் கொஞ்சம் இப்படி மாறலாம், அதெல்லாம் நம்மளுக்கு தோணும். அது சரியான விஷயம். ஆனால் அன்றைக்கி நான் இப்படி இருந்தேன்னு சொல்லி இன்றைக்கி இருக்கிற நிலைப்பாடை வச்சு அன்னைக்கு உள்ளதை நினச்சி நம்மளை சுமைப்படுத்தக்கூடாது. அதை அப்படியே சரி ஏற்றுக்கிட்டு விட்டுறணும். அன்னைக்கு நான் இருந்தேன், அவ்வளோதான் என்னோடய அறிவு, அதனால அப்படி இருந்தேன், போகட்டும், இனிமேலாவது நான் மாறுறேன், இன்னும் மேன்மை அடையிறேன், என்னை இன்னும் எப்படி மாற்றணும்னு நினைக்கிறேனோ அப்படியெல்லாம் அதுக்கான என்ன செய்யணுமோ செய்து மாற்றம் அடைகிறேன். இதுதான் தெளிவு. உண்மையிலேயே உங்களை உங்களை எடை போட்டு உங்களை வருத்திக்கிட்டு தேவையில்லாமல் உங்களை உங்களையே திட்டிக்கிட்டு இது பிரயோஜனமே இல்லாத ஒரு விஷயம். ஆன்மீக வளர்ச்சின்றது முக்கியமாக ஒரு ஏற்றுக்கொள்ளும் தன்மை அதுக்குள்ளார ரொம்ப தேவை. பிறரை ஏற்றுக்கொள்கிறோம் ஒரு பக்கத்து, நம்மளை எல்லா குறைபாடுகளோட குற்றங்களோட நம்மளை என்னைக்கு நம்ம ஏற்றுக்க போகிறோம்? நம்மளை நம்ம எப்போ நேசிக்க போகிறோம்? மொத அன்பு பிறருக்கிட்ட செலுத்துறதுக்கு முன்பு நம்மளை நம்ம நேசிக்கணும்ல.
அந்த நேசிக்கிறதுல தான் நம்ம வந்துட்டு நல்லபடியாக அடுத்த அடி எடுத்து வைக்க முடியும். நம்ம வாழ்க்கையை அழகாக வடிவமைக்க முடியும். நேசிக்கணும், நம்மள நேசிக்கணும். அந்த நேசிக்கிறதோட ஒரு முக்கியமான அங்கம் தான் இது. எடை போடாதீங்க. வரும் தான், வராமல் இருக்காது யாருக்குமே. எனக்குமே நிறையா வரும். அப்போ யோசிச்சுட்டு சரி அன்றைக்குள்ள அறிவு இவ்வளோதான், அதனால இப்படி பண்ணிட்டேன், சரி போகட்டும் போ, இதுக்கு பிறகாவது அப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா வாழ்க்கையோட அனுபவங்கள் தான் நம்மளுக்கான படிப்பினைகள். அதுதான் நம்மளை வழி நடத்துது. இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கக்கூடாது, இப்படி செய்யணும், இப்படி செய்யக்கூடாது, இப்படி பேசலாம், இப்படி பேசக்கூடாதுன்னு. அந்த அனுபவம் இல்லாமல் நம்ம ஒரு பச்சை குழந்தை மாதிரி தான், ஒன்றுமே தெரியாமல் இருப்போம். ஆனால் அந்த அனுபவங்கள் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குது இல்லையா? அப்போ அந்த அனுபவத்துக்கு நம்ம நன்றி தான் சொல்லணுமே தவிர அதை வச்சுக்கிட்டு நம்மளை எடை போட்டு நம்மளை நம்மளே திட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. கற்றுக்கிற குழந்த இன்னும் நம்மளை நம்மளை பார்த்தோம்னா இது ரொம்ப எளிமையாயிடும். நம்மளை வளர்ந்தவங்க பெரிய ஆளுன்னு நினச்சோம்னா தானாகவே அந்த திட்டுத்தன்மை வந்துடும். எவ்வளோதான் நம்ம வளர்ந்தாலும் இன்னும் கற்றுக்கொண்டே தான் இருக்கிறோன்றதை புரிஞ்சுக்கணும். அது ஏன்னா இது ஒரு பயணம் தானே. இதை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு இதற்கு பிறகு நம்மளை மொத நம்ம நேசிக்க கற்றுக்கணும். நம்ம மீது நம்ம அன்பு செலுத்த கற்றுக்கணும். நம்மளோட தேவை என்ன, எனக்கு என்ன தேவைப்படுது, அதை பார்த்து அதை சரி செய்வோம். அப்போ தான் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பெருகும். அதனால் மகிழ்ச்சியாக வாழ்வோம். நன்றி.